Friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூனுக்கு எண்ணெய், 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 5 பூண்டு பற்கள், காரத்துக்கு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம், மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கேற்ப ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, ஆனால் உப்பு கட்டாயம் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன் வெங்காயத்தை. வெங்காயம் இந்த மாதிரி பதம் வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌனாக வதக்கக்கூடாதுங்க. வெங்காயம் இந்த பதம் வதங்கினதுக்கு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு 30 செகண்டுக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க. இந்த சூட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சட்னியை கொஞ்சம் குறை குறைப்பாக ஒரு 80% மசிஞ்சால் போதுங்க. கெட்டியாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. சுவையான அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெங்காய சட்னி இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காய சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.